அனைவருக்கும் வணக்கம். நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், Aathmik Yogaவிலிருந்து. இன்னைக்கு நம்மளோட உணர்வுகளை பத்தி ஒரு முக்கியமான பதிவை நம்ம பார்க்கலாம். இது உங்கள் வாழ்க்கை உங்கள் உணர்வுகள் கையில்ன்ற வீடியோ சீரிஸோட பகுதி 6. வாங்க தொடங்கலாம். நான் என் கையில ஒரு கப் வச்சிருக்கேன். இப்போ தெரியாம ஒருத்தர் வந்து இந்த கப்பு மேல இடிச்சிடுறாரு. நானும் கை தவறி இந்த கப்பை விட்டுடுறேன். இந்த கப்ல இருக்கிற பொருளெல்லாம் கீழே விழுந்துருது. என்னோட கேஸ்ல வெறும் பேப்பர் தான் வச்சுக்கோங்க. இப்ப இந்த கப்ல நீங்க தண்ணி வச்சிருந்தீங்கன்னா தண்ணி ஊத்தும், காஃபி வச்சிருந்தீங்கன்னா காஃபி ஊத்தும். நீங்க இந்த கப்ல என்ன வச்சிருக்கீங்களோ அதுதான் ஊத்தும் இல்லையா? இப்ப இந்த பேப்பர்லாம் கீழே கொட்டினதுக்கு காரணம் என்ன வந்து இடிச்சவர்னாலன்னு சொல்லலாமா, இல்ல இந்த கப்பை நான் ஒழுங்கா பிடிக்காம கீழே விட்டதுனாலன்னு சொல்லலாமா? இந்த கப்ல பேப்பர் இருந்ததுனாலதான். இந்த கப்ல பேப்பர் இருந்ததுனாலதான் பேப்பர் கீழே கொட்டுச்சு. இதுவே இந்த கப்ல தண்ணி இருந்திருந்தா தண்ணி தான் கீழே கொட்டிருக்கும். என்கிட்ட இருக்கிற இந்த ஒரு கப்பு மாதிரி நம்ம எல்லார்கிட்டயும் பலவிதமான கப்புகள் இருக்கு. ஆமா, எங்க வீட்டுல நிறைய கப் இருக்குன்னு சொல்லாதீங்க. நான் பிசிக்கலான கப்பை பத்தி பேசல. நம்மளோட மனதுல நம்ம வச்சிருக்க கிண்ணங்கள், நம்ம எண்ணங்களை தேக்கி வச்சிருக்க கிண்ணங்கள் நிறைய இருக்கு. இந்த கிண்ணங்கள் தட்டி விடுறப்ப, ட்ரிகர் ஆகுறப்ப அந்த இமோஷன்ஸ், அந்த உணர்வுகள் வெளிப்படுது. இப்ப இந்த உணர்வுகள் வெளிவந்ததுக்கு காரணம் யாரோ வந்து என்னோட கப்ப, என்னோட கிண்ணத்தை ட்ரிகர் பண்ணதுதான் காரணமா, இல்ல என்னோட கிண்ணத்துல அந்த உணர்வை நான் தேக்கி வச்சிருந்தது காரணமா? புரியுற மாதிரி இருக்கா? இந்த கப்ல என்ன இருந்ததுன்றத வச்சுதான் இந்த கப்ல இருந்து என்ன பொருள் கொட்டுதுன்றது தீர்மானிக்கப்படுது. இதை தெளிவா ஒரு எடுத்துக்காட்டோட எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு பேரு மிஸ்டர் எக்ஸ். இந்த மிஸ்டர் எக்ஸ் அடிக்கடி கோவப்படுவாரு, அடிக்கடி கத்துவாரு, மேபி தகாத வார்த்தைகள்ல பயன்படுத்துறவரா கூட இருக்கலாம். ரொம்ப சிட்டு சிட்டுன்னு கோவம் வரும், சிடு சிடுன்னு இருப்பாரு. நிறைய பேர்கிட்ட அன்பா பேச மாட்டாரு. அவரை பல பேருக்கு பிடிக்காது. அவரு ஆபீஸ் வந்தாலே இவர் எல்லாத்துக்கும் கோவப்படுவாரு, எல்லாத்துக்கும் கத்துவாரு, இந்த மனுஷன் சிரிக்கவே மாட்டாருப்பா அப்படின்லாம் நம்ம சொல்லி. இந்த மாதிரி ஒரு நபரை நீங்க சந்திச்சிருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இந்த நபர் என்ன பண்ணாலும் கோவப்படுவாரு. அந்த நபரை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நம்ம என்னதான் அவருக்கு நல்லது செஞ்சாலும் அதுல இருக்கிற ஒரு குத்தம் குறைய கண்டுபிடிப்பாரு. எப்ப பாரு இவர்கிட்ட இருந்து திட்டு வாங்கிக்கிட்டே தான் நம்ம இருக்கணும்ன்ற மாதிரி இருக்கும் அவரு. ஆனா ஏன் இப்படி அடிக்கடி கோவப்படுறாருன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவரோட கிண்ணம் ஃபுல்லா கோவம் தான் இருக்கு. அதனாலதான் யார் என்ன பண்ணாலும் அவர் கொட்டுற இமோஷன் கோவமா இருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட கிண்ணத்துல நம்ம என்ன விதமான உணர்வுகளை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதுதான் வெளியே செல்லும். அதே மாதிரி நம்மளை சுத்தி யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. எப்போ வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை வந்து அதோட நெகட்டிவான விஷயங்களே பார்ப்பாங்க. அவங்க எப்பயுமே ஒரு பய உணர்வுக்குள்ள போயிடுவாங்க. எப்பயுமே வந்து எதிர்மறையா திங்க் பண்ணுவாங்க.
இது தப்பாயிடுமோ, இது வந்து இப்படி இருக்காதோன்ற ஒரு மாதிரி கவலை, சங்கடம், இந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளேயே போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்களோட கப்ல இருக்கிறது அந்த இமோஷன் தான். ஸோ நீங்க உங்களுக்குள்ள எந்த விதமான இமோஷன்ஸை நிறைய சேவ் பண்ணி வைக்கிறீங்களோ, இந்த கப்புக்குள்ள நிறைய போட்டு போட்டு வைக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில ட்ரிகர்ஸ், சில சுச்சுவேஷன்ஸ், சில சம்பவங்கள் நடக்கிறப்ப அந்த கப்ல இருக்கிற இமோஷன்ஸ் தான் வெளியே வரும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா யாரு என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட அன்பாவே இருப்பாங்க. இந்த மாதிரி அன்பா இருக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து ரொம்ப பிராக்டிஸ் பண்ணோம், என்னாலலாம் முடியாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா அவங்களுக்குள்ள அவ்வளோ அன்பு, அவ்வளோ காதல் வச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்கள கஷ்டப்படுத்துறவங்க கிட்ட கூட அவங்களால வெறுப்பை காட்ட முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட அந்த வெறுப்புன்ற உணர்வு அவங்க கிண்ணத்துல இல்ல. அதனால அவங்க எல்லார்கிட்டயும் அன்பை காமிக்கிறாங்க. இது வரைக்கும் புரியுது. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா ஒருத்தர் எப்ப பாரு கோவப்படணும், இல்ல ஒருத்தர் எப்ப பாரு கஷ்டப்படணும், இல்ல ஒருத்தர் எப்ப பாரு சந்தோஷமா இருக்கணும், அன்பா இருக்கணும். ஆனா ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட வேற மாதிரி இருக்காங்க, இன்னொருத்தர் கிட்ட வேற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கேக்குறீங்கன்றது எனக்கு கேக்குது. இப்போ என்கிட்ட இந்த ஒரு கப்பு தான் இருக்குன்னு கிடையாது. என்னோட ஹஸ்பண்டுக்கான ஒரு கப்பு, என் குழந்தைக்கான ஒரு கப்பு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கான ஒரு கப்பு, என்னோட கொலீக்ஸ்க்கான ஒரு கப்புன்னு நம்மளோட மனசுல பல விதமான மக்களுக்கு பல விதமான கப்ஸ் இருக்கு. அந்த ஒரு ஒரு கிண்ணத்திலையும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் இருக்கும். அவங்க அதை ட்ரிகர் பண்றப்ப அந்த உணர்வுகள் தான் அதிகப்படியா வெளிவரும். இத யோக சாஸ்திரத்துல அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில வார்த்தைகளை சொல்றேன், நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் வார்த்தை சம்ஸ்காரா. இந்த சம்ஸ்காரம்ன்றது நம்மளோட பல ஜென்ம ஞாபகங்கள்னு வச்சுக்கலாம். இந்த கர்ம பதிவுகள் நம்மள ஒரு விதமா இயக்கும். இதுதான் இந்த சம்ஸ்காரங்கள். இப்போ ஒரு சிலரை நம்ம வந்து எடுத்த உடனே நம்மளுக்கு பிடிக்காது, இல்ல அவங்க பண்றது அவங்க நம்மளுக்கு எதுவுமே தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனாலும் அவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. இது மேபி உங்களோட சம்ஸ்காரத்துல இருந்து வர்றதா இருக்கலாம், கர்ம பதிவுகளா இருக்கலாம். அடுத்த வார்த்தை வந்து வாசனா. வாசனான்றது முன்னாடி நடந்தது. நான் முன்ன சொன்ன மாதிரி முன்னாடி நம்மளுக்கு நடந்த சுச்சுவேஷன்ஸ். இப்போ ஒருத்தர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்திருக்கலாம், இல்ல வார்த்தைகளால காயப்படுத்திருக்கலாம், இல்ல நம்மளுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி சில சங்கடங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தின மனிதர்கள் திரும்பியும் நம்ம வாழ்க்கையில வரப்ப இந்த வாசனை, இந்த வாசனான்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் அவங்களோட அந்த பழைய ஞாபகங்களை நம்மளுக்கு ஞாபகப்படுத்தி அவங்க மேல ஒரு விதமான வெறுப்புணர்வு, கோப உணர்வுன்ற மாதிரி அவங்களுக்குன்னு உண்டான அந்த கிண்ணத்துல எதிர்மறை எண்ணங்களான வெறுப்பு, கோபம் இதெல்லாம் நம்ம சேமிச்சு வச்சுப்போம்.
சில
இதற்கு காரணம் வாசனை. மூணாவது ஸ்வபாவம். ஸ்வபாவம்ன்றது நம்ம பிறப்புலயே நம்மளுக்கு இருக்கிற ஒரு குணம், நம்மளோட இன்பார்ன் குவாலிட்டின்னு சொல்லலாம். இந்த ஸ்வபாவமை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறது மூலியமாகவும் நம்ம நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம பிறர் வாழ்க்கையிலையும் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், சில பிரச்சனைகளை நம்மளால தடுக்க முடியும். ஆயுர்வேதத்துல பிரகிருத்தின்னு சொல்லுவோம். வாதா, பித்தா, கஃபா இந்த மூணு பிரகிருதி வந்து காம்பினேஷன்ல வரும். வாத பித்த உடம்பு இல்ல பித்தா டாமினன்ட் பர்சன், இந்த மாதிரி ஒரு ஒரு பிரகிருதி சொல்லுவாங்க. இப்போ ஜென்ரலாவே இந்த பித்த பிரகிருதி இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் கோவக்காரங்களா இருப்பாங்க. அது நல்ல விதத்திலயா கெட்ட விதத்திலயான்றது அவங்க கிட்ட நம்ம பேசுறப்ப தெரியும். ஆனா இந்த கஃப உடம்புக்காரங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கோவப்பட மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமா இருப்பாங்க, கொஞ்சம் அன்பானவங்களா இருப்பாங்க. ஆனா பித்த உடம்புக்காரங்க கொஞ்சம் வேற மாதிரி இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்வபாவத்துல வரும். இந்த மூணுத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட ஸ்வபாவம் என்ன, நம்மளோட சம்ஸ்காரம் என்ன, ஒருத்தவங்க கிட்ட நம்ம பழகுறத வச்சு அவங்க கிட்ட நம்மளுக்கு என்ன சம்ஸ்காரம் இருக்குன்றத நம்மளால தெளிவா உணர்ந்துக்க முடியும். நம்மளோட வாசனை என்ன, நம்ம அவங்களோட எப்படி கனெக்ட் ஆயிருக்கும் இந்த ஒரு லைஃப்ல, பாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்லயா இருக்கலாம், மந்த்ஸ்லயா இருக்கலாம், நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்னெல்லாம் நடந்ததுன்றத வச்சு இந்த வாசனா டிசைட் ஆகும். ஸோ இந்த மூணு என்னவா வேணாலும் இருந்தாலும் இந்த மூணும் சேர்ந்து உங்க கிண்ணத்துல எவ்வளவுக்கு அவ்வளவு வெறுப்பு இல்ல கோவத்தை போன்ற உணர்வுகளை ஸ்டோர் பண்ண வச்சாலும் உங்களால இத எப்படி மாத்த முடியும்னா உங்களோட பாவா. பாவான்றது நம்மளோட மனசார நம்ம நினைக்கிற ஒரு எண்ணம், நம்மளோட பாவனை, நம்மளோட இன்டென்ட், நம்மளோட எண்ணம் என்னவா இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த பாவனை. ஸோ நம்ம மனசார
இந்த உணர்வுகளை
கழுவி கவுத்துட்டு இதுக்குள்ள சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த பாவா.
வேற உணர்வுகளை
இந்த பாவா மூலியமா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கிற வெறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி, இல்ல வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி சில எதிர்மறை எண்ணங்களை, அடுத்தவங்க மேல நம்ம காட்டுற எதிர்மறை எண்ணங்களை எடுத்துட்டு மத்தவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நம்ம கப்ல நிரப்பி வச்சுக்கலாம்.
வேற உணர்வுகளை
இந்த பதிவோட முக்கிய நோக்கம் என்னன்னா, நம்ம நிறைய நேரங்கள்ல சொல்றோம், அவன் என்ன கோவப்படுத்துறான், அவன் என்ன கஷ்டப்படுத்துறான், அவன் என்ன சங்கடப்படுத்துறான்னு நம்ம மத்தவங்க மேல நம்மளோட
உணர்வுகளுக்கான
சாவியை கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட முழு முதல் காரணம் நம்ம தான்.
உணர்வுகளுக்கு.
நம்மளோட இமோஷன்ஸ், நம்மளோட உணர்வுகள் எல்லாமே வெளிப்படுத்துறோம். எதுவுமே புதுசா யாராலையும் வரல. நம்மளுக்கு உள்ள இருக்கிற அந்த இமோஷன்ஸ், அந்த உணர்வுகளை நம்ம மத்தவங்களாலையும் அந்த சூழ்நிலைகள்னாலையும் வெளியே கொண்டு வரமே தவிர உள்ள இருக்கிறது தான் வெளியே வரும். புதுசா இந்த கப்ல யாராலையும் எதையும் ஃபில் பண்ண முடியாது. அந்த கண்ட்ரோல் உங்ககிட்ட தான் இருக்கு. இதே மாதிரி உங்களோட உணர்வுகளை பத்தி இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் உணர்வுகள் கையில்ன்ற இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிற எல்லா வீடியோஸையும் ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலயே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். எங்களை நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. என்னோட ஆங்கில புத்தகமான yogic secrets of eating for weight loss என்ற இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா இங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் இலவசமாக பதில் தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குழுமத்துல இணையலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.